என்னங்க டைட்டிலை பார்த்துட்டு என்னக்கா கதை சொல்லி கழுத்தறுத்ததெல்லாம் விட்டுட்டீங்கன்னு பார்த்தா திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே உள்ள நுழையிறீங்களா? ஆமாங்க, ஒரே மாதிரி வீடியோ போட்டால் யாரும் ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதுக்காக தான் மாற்றி மாற்றி வீடியோ போட்டுருக்கேன். என்னுடைய கதையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அறிவுள்ள சிந்திக்கக்கூடிய கதையாக தாங்க இருக்கும். என்னுடைய கதையை இப்போ தான் பார்க்குறவங்கள கேட்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கதையை கேளுங்க. வாங்க இப்போ கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மரத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் உட்காந்து அழுதுட்டு இருந்தானாமா. அந்த வழியாக போன ஒரு பெரியவர் அந்த இளைஞனை பார்த்துட்டு, ஏன்பா நீ அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த இளைஞன் சொன்னானா, எல்லாரும் நல்லா வசதியாக இருக்காங்க, எங்கிட்ட தான் காசு பணம் சொத்து சொகன்னு ஒன்றுமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுதானாமா. அதுக்கு அந்த பெரியவர் சிரிச்சுட்டே, உங்ககிட்ட தான் பெரிய பெரிய புதையலெல்லாம் இருக்கேப்பா, அதை வச்சுட்டே நீ பொழைச்சிக்கலாம்ல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த இளைஞன், எங்கிட்ட என்ன புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட பார்த்தானா. அதுக்கு அந்த பெரியவர், உங்ககிட்ட இருக்கிற புதையல் உனக்கு தெரியலப்பா, வேணும்னா நீ என் கூட வா, உன்னுடைய புதையலை கொடு, நான் அதுக்கு நிறைய காசு பணம் வாங்கி கொடுக்குறேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்கப்பா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த இளைஞனும் பேந்த பேந்த முழிச்சிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டானாமா. அதுக்கு அந்த பெரியவர், கொஞ்சம் இருப்பா, போகிறதுக்குள்ளார நமக்குள்ள ஒரு டீலிங் பேசிக்கலாம், அங்கே போனதுக்கப்புறம் உன்னுடைய புதையலை நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, அடுத்ததாக எனக்குள்ள சேரை வந்து எவ்வளோ கொடுப்ப அப்படிங்கிறத இப்போவே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. அதுக்கு அந்த இளைஞன், என்னுடைய புதையலுக்கு எவ்வளோ ரூபாய் கிடைக்குன்றதே எனக்கு தெரியல, இதில் எப்படி நான் உங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய சேர் இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானாமா. அதுக்கு அந்த பெரியவர், என்னப்பா இப்படி சொல்லிட்ட, உன்னுடைய கண்ணுக்கு எப்படியும் ஒரு 10 லட்சம், உன்னுடைய கிட்னிக்கு எப்படியும் ஒரு 3 லட்சம், உன்னுடைய இதயத்துக்கு எப்படியும் ஒரு 30 லட்சம்னு சொல்லிட்டு உன்னுடைய உடல் உறுப்புக்கெல்லாம் ஏகப்பட்ட ரூபாய் கிடைக்கும்பா, அதனுடைய சேர் எனக்கு எவ்வளோ கொடுப்ப அப்படிங்கிறத எனக்கு இப்போவே சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த இளைஞன் ரொம்பவே கோவப்பட்டு, உங்களுக்கு என்ன பைத்தியமா, அடுத்த வேளை கஞ்சிக்கு கஷ்டப்படுறவன் கூட தன்னுடைய உடல் உறுப்புக்களை இந்த மாதிரி காசுக்காக விற்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானாமா அந்த பெரியவரை பார்த்து. அதுக்கு அந்த பெரியவர் ரொம்பவே சிரிச்சிட்டு, உன்ன மாதிரி தான்ப்பா இந்த உலகத்துல நிறைய பேர் கடவுள் நமக்கு பெரிய பெரிய சொத்தெல்லாம் கொடுத்துருக்கிறத மறந்து எனக்கு எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. உனக்குள்ள இறைவன் கொடுத்த புதையல்களை வச்சு உனக்குள்ள திறமைகளை நீ தேடி உனக்கு இந்த உலகத்துல எந்த மாதிரியான சொத்துக்கள் தேவைங்கிறத நீ சம்பாரிச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை ரொம்பவே சிந்திக்க வச்சுட்டு அவருடைய பாதையில அவர் திரும்பவும் செல்ல ஆரம்பிச்சிட்டாராமா. இந்த கதையை கேட்குற நீங்கள்லாம் என்னுடைய கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு, என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் ஓகே கொடுத்துட்டு உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தேடி உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் சம்பாரிச்சிக்கோங்க. அதுக்குள்ளார வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.